கர்ப்பிணி பெண்கள் பேரிச்சப்பழம் சாப்பிடலாமா? இனி இந்த பிழையை மட்டும் செய்யாதீர்கள். முழுசா தெரிஞ்சுக்கோங்க. கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய சத்தான பொருட்களில் பேரிச்சப்பழமும் ஒன்று. கர்ப்பகால நீரிழிவை உண்டாக்கிவிடும் என்று இனிப்பை ஒதுக்கிவிடும் கர்ப்பிணிகள் பேரிச்சப்பழத்தையும் ஒதுக்கிவிடுவது உண்டு. ஆனால் பேரிச்சப்பழம் இயற்கையான சர்க்கரை கொண்டவை. இது உடலில் இரத்த சர்க்கரை அளவை கணிசமாக அதிகரிக்காமல் உடைந்த ஆற்றலை வழங்குகிறது. இது இனிமையாக இருக்கின்றது என்று பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இது இயற்கையான சர்க்கரை என்பது நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இயற்கையாக பிராக்டாஸை கொண்டிருப்பதால் இது கர்ப்பகால சோர்வுக்கு எதிராக போராடும் ஆற்றலை தரக்கூடும். இவை கர்ப்பிணிகளுக்கு இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் கே வழங்குகின்றது. இரும்புச்சத்து இருப்பதால் ஆற்றலை வழங்கக்கூடியது. இரத்த சோகை தவிர்க்க செய்கிறது. பேரிச்சப்பழத்தில் இருக்கின்ற விட்டமின் கே கருவில் இருக்கின்ற குழந்தையின் எலும்பு வலுவாக வைத்திருக்க உதவி செய்கிறது. இது பொட்டாசியம் நிறைந்த மூலம் என்பதால் கர்ப்பிணியின் இரத்த நாளம் நிதானமாகவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் சிறந்த எலக்ட்ராலைட் போன்று செயல்படக்கூடும். கருவில் இருக்கின்ற குழந்தைக்கு விட்டமின் கே சத்து நிறைவாகவே இருக்க வேண்டும். இது எலும்பு வளர்ச்சிக்கு உதவி செய்கிறது. கர்ப்பிணி கருவுற்ற நாள் முதல் பேரிச்சப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது குழந்தையின் எலும்பு வளர்ச்சி பலமாக இருக்கும். பிரசவத்துக்கு பிறகு தாய்ப்பால் வழியாக குழந்தைக்கு விட்டமின் கே கிடைக்கிறது. இதில் இருக்கின்ற மெக்னீசியம் மற்றும் ஒரு தாது சத்து. இது குழந்தையின் பற்கள் மற்றும் எலும்புகள் உருவாக்கத்துக்கு உதவி செய்கிறது. இது இரத்த அழுத்த அளவை, கர்ப்பகால இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தி விடுகிறது. மெக்னீசியம் குறைபாட்டை தடுக்க உதவுவதோடு நாள்பட்ட உயர் இரத்த அழுத்தத்தையும் நஞ்சுக்கொடி செயலிழப்பு மற்றும் முன்கூட்டிய பிரசவம் உண்டாவதையும் தடுத்து விடுகிறது. பேரிச்சப்பழத்தில் பொட்டாசியம் நிறைவாக இருக்கிறது. இது கர்ப்பிணியின் உடலில் நீர் மற்றும் உப்பு அளவை சீராக பராமரிக்கிறது. இதனால் உடலில் இரத்த அழுத்தம் சீராகிறது. கர்ப்பிணிக்கு உண்டாகும் தசை பிடிப்பை தவிர்க்கிறது. கர்ப்ப காலத்தில் பொட்டாசியம் குறைந்தால் அது கர்ப்பிணிக்கு இரத்த அழுத்தம், இதய நோய்கள், பக்கவாதம் போன்றவற்றின் அபாயத்தை அதிகரிக்க செய்துவிடவும் வாய்ப்பிருக்கிறது. இவையெல்லாம் பேரிச்சப்பழம் தடுத்து விடுகிறது. எனவே இனி பேரிச்சப்பழம் சாப்பிட மறக்காதீங்க.